ஹாய் ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தான் உங்கள் Sagunthala S S Kumar. எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நிறைய உறவுகள் என்கிட்ட கேட்குறீங்க, அக்கா இந்த வேலை உங்களுக்கு கஷ்டமாக இல்லையாங்க்கா, அடுப்புலேயே இருக்கிற மாதிரி இருக்குது, எதுக்காக இந்த வேலையை பழகுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உண்மையிலேயே வந்து நம்ம எந்த வேலையுமே கஷ்டம்னு நினச்சா அது கஷ்டந்தாங்க. நமக்கு பிடிச்சி செஞ்சால் அது கஷ்டமாகவே தெரியாது. நான் வந்து இந்த வேலையை பழகுனதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குங்க. நான் வந்து வீட்டு வேலைக்கு போயிட்டுருந்தேன். வீட்டு வேலைக்கு வந்து பெருசாக எந்த சம்பளமும் வராது. டெய்லி நூறுரூவா கணக்கு, மாதம் மூவாயிரரூவா சம்பளம் கொடுப்பாங்கங்க. ஆனால் வேலை வந்து அவ்வளோ வேலை வாங்குவாங்க. நமக்குன்னு ஏதாவது ஒரு தொழில் அமைச்சுக்கணும், அப்படி போனால் தான் வந்து நமக்குன்னு நிறைய சம் நிறைய சம்பாதிக்க முடியும். நம்ம பசங்களுக்கு தேவையானது நம்ம தான் வந்து எதையுமே அனுபவிக்கல. நம்ம பசங்களாவது எல்லாமே அவனுங்களுக்கு தேவைங்கிறத நம்ம பண்ணணும், அவனுங்களை நல்லா படிக்க வைக்கணும், அவனுங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தில் தான் நான் இந்த வேலையை வந்து கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு இந்த வேலை வந்து எனக்கு ஒரு பெரிய கஷ்டமாகவே தெரியலங்க. ரெண்டாவது வந்து நம்ம கடந்து வந்த பாதைகள்னு ஒன்று இருக்குல்லங்க, அதில் இந்த உலகம் வந்து எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்குதுங்க. நிறைய அவமானங்கள், அசிங்கம், அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு இந்த வேலை வந்து பெரிய கஷ்டமாக தெரியலைங்க. எப்படியாவது இவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்துட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு ஓடிட்டுருக்கு. வேறு வந்து இந்த கஷ்டமாகலாம் எனக்கு தெரியல இந்த வேலை. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களை மாதிரி சின்ன சின்ன வீடியோக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.